வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இப்போ நம்ம ஜீவகாந்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது ஒரு ஒரு குட்டி கான்செப்ட் ஒன்று பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்மளோட சுவாசத்துக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. சுவாசம் மனம் எப்படி ரெண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னா, நம்மளோட மனம் மனநிலையை ஒட்டி தான் நம்மளோட சுவாசம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இப்போ மனம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஜீவகாந்தம் தான் மனம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது உயிரின் படர்க்கை நிலை. அப்போது உயிர்னா என்ன? மூச்சு, சுவாசம். ஓகே, இப்போ உயிரோடு இருக்கோம் அப்படின்னா நம்ம சுவாசம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்போ தானே நம்ம உயிரோடு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஜீவகாந்தம் உயிர் ரெண்டுக்குமே நெருங்கிய தொடர்புனா எப்படி? இப்போ நம்ம சொல்கிறோம், உயிர் மேல் மனம் வைத்து தவம். அப்போ அந்த மனசை எங்கே வைக்கணும்? உயிர் மேலே வைக்கணும். அப்போ புலன்களை கடந்து நம்ம அந்த உயிரை கவனிக்கணும். அப்போ புலன்கள் எப்படி வரணும்? கண்ட்ரோலாக, கட்டுக்கோப்பாக, ஒரே எண்ணத்தில் புள்ளியில் குவியணும். அப்படி குவியும் போது எங்கே மனம் குவியுது, அதாவது நம்ம எங்கே வந்து ஒரு எண்ணத்தை போடுறோமோ மனம் அங்கே குவியும் போது காந்தம் அங்கே குவியுது. அதுதான் ஜீவகாந்தம் நம்ம சொல்கிறோம். ஜீவனுக்குள்ளே இருக்குதா ஜீவகாந்தம். இப்போது காந்தம் இது ஜீவனுக்குள்ளேன்னு நம்ம வந்து சொல்லலை. எந்த இடத்துலைனாலுமே அந்த எண்ணம் ஒரு ஒரு புள்ளி, இப்போ எந்த இது பார்த்தாலுமே மையம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒரு பம்பரமே சுற்றுது அப்படின்னா அதுக்கு மையம் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி தான் நம்மளுக்கு நம்மளோட மையம் எது? கருமையம், மூலாதாரம். அதுதான் என்ன சொல்கிறோம்? வித்து மையம், உயிர் மையம், காந்த மையம், எல்லாத்துக்குமே மையம் அதுதான். அப்போ அந்த உயிர் துகளோட எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது ஜீவகாந்தம் எப்படி இருக்கும்? திணிவு பெற்ற ஜீவகாந்தமாக இருக்கும். நம்ம அதை படிச்சிருக்கிறோம் பாடத்தில். ஆனால் எல்லாமே நம்ம படிக்கிறோம், அதை ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு கொஸ்டினாக இருக்குது இல்லைங்களா? இப்போது உயிருக்கும் நம்மளோட சுவாசத்துக்கும், அதாவது சுவாசத்துக்கும் மனசுக்கும் நெருங்கி தொடர்பு இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். அது நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ உயிரின் படர்க்கை நிலை அப்படின்னு சொல்கிறோம்ல, மனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ ஒரு கொடி இருக்குன்னு வைங்களேன். இப்போ பூசணிக்காய், புடலங்காய் எல்லாமே நமக்கு அது எல்லாமே கொடி அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த கொடி என்ன பண்ணுது?
வேர் வந்து ஒன்று தான், ஆனால் அது படர்ந்து போய் தான் என்ன பண்ணுது, அது படர்ந்த நிலையில் காய் பார்த்திங்கன்னா அங்கங்கே அங்கங்கே எங்கேயோ இருக்கும். ஆனால் அதோட மூலம் எங்கே இருக்குது? அந்த வேர். வேர் இங்கே இருக்கும், ஆனால் அது படர்ந்து இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம உயிர், உயிர் மையம், அந்த கருமையம், காந்த மையம், வித்து மையம் எல்லாமே மூலாதாரம். அப்போ நம்மளோட ஆதாரம் உயிர் மையம்ங்கிறது எது? அந்த கருமையம். கரு உருவானது அங்கே தான். ஆனால் அது படர்ந்து அந்த ஜீவகாந்த நிலையில் அலை வடிவில் போயிட்டு மனமாக அங்கங்கே நமக்கு இப்போ புலன்கள் வழியாக அங்கங்கே நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? அப்படி தான் நமக்கு ஒவ்வொன்றும் நடக்குது. இப்போ இந்த காய் பார்த்திங்க அப்படின்னா பொடலங்காயாகட்டும் பூசணிக்காயாகட்டும் மூலம் இங்கே சத்து வந்து இதுதான் கொடுக்குது. ஆனால் அது படர்ந்து போயிட்டு அது ஒரு விளைச்சலை கொடுக்குது. அதே மாதிரி தான் நம்ம வந்து மனம் அப்படிங்கிற ஒரு விளை நிலத்தில் புலன்கள் வழியாக எல்லாத்தையும் படர்ந்து போய் ஈர்த்துட்டு வரோம். ஆனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அது நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் எல்லாத்தையும் நம்ம விழிப்பு நிலை இல்லாமல் எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதுதான் வந்து பண்ணுற ஒரு தவறு. அது என்ன அப்படின்னா நம்ம ஒரு விழிப்பு நிலையோடு நம்ம செயல்படணும் அப்படின்னா அது தவ நிலையில் தான் நம்மளால் முடியும். நார்மலாக இருக்கும்போது, அதாவது ஒரு பயிற்சிகள், அதாவது மனவளக்கலைக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த தன்மையில் நமக்கு வராது. ஏன்னா நம்மளை நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிலையே நம்ம வந்ததுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டோம் இல்லைங்களா? தன்னிலை விளக்கம் அப்படிங்கிறது நமக்கு பேச பேச ஒரு குரு மூலியமாக தானே நம்மளுக்கு வந்து எல்லாமே உணர்த்த முடியும். இப்போ நம்மளாக நம்மளை வந்து ஆராய்ச்சி பண்ணணுன்னா கண்டிப்பாக அது முடியாது. நம்மளுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு குரு வேணும். அப்போ வந்ததுக்கப்புறம் நமக்கு இப்போ தன்னிலை விளக்கம் பெற்றிருக்கோம். இப்போ பெற்றதுக்கப்புறமே இப்போ உயிர் மேல் மனம் வைத்துனா அந்த புலனை நம்ம படர்ந்து எல்லாத்துக்கும் கொண்டு போகிறத முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம தேவைகளை ஒட்டி தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அந்த தேவையை ஒட்டி நமக்கு இது மட்டும் ஓகே போதும் அப்படின்னு நம்ம நிறைவாக வந்துட்டோம் அப்படின்னா புலன்கள் நமக்கு கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்கும். அதாவது அளவு முறை நமக்கு தெரியும். எங்கே போனாலும் நமக்கு தேவையில்லைன்னா அதை நம்ம வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிடுவோம். அப்போ அந்த அளவு முறை கட்டுக்குள்ளே வரும் பொழுது அந்த மனம் உள்நோக்கி ஒடுங்கி தன்னோட மூலம் என்னங்கிற உயிரை கவனிக்க ஆரம்பிக்கும். அப்படி கவனிக்கும்போது உயிர் மேல் மனம் வைத்து தவம் பண்ணுறோம் முதல்ல, அதாவது ஆகினை சொல்கிறேன். அப்போ அந்த மனம் உள் ஒடுங்கி உள்ளே போகுது. உடல் இயக்கங்கள் நமக்கு கட்டுக்குள் வர ஆரம்பிக்குது. எல்லா உடல், அதாவது உடல் இயக்கம் சார்ந்த எல்லாத்துக்குமே நமக்கு பிட்யூட்ரி நமக்கு தெரியும். அது மாஸ்டர் ஆஃப் கிளான். அப்போ அது கவனிக்குது. நம்ம உள்நோக்கி ஒடுங்குறோம். ஒடுங்கும் போது உயிரை கவனிக்கிறோம். அப்போ நமக்கு புலனடக்கம் அப்படிங்கிற ஒன்று நமக்கு வர ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா துரியம். துரியத்தில் உயிர் உயிராக இருக்குது.
அப்போ பீனியல், அப்போ அது இறைநிலையின் நுழைவாயில்னு நம்ம சொல்கிறோம். அப்போ மூலத்தை நோக்கி போகிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறோம். அந்த உயிரை தன்னை எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நோக்கி உணர ஆரம்பிக்குது. நம்ம தான் அது அப்படிங்கிற இறைநிலைங்கிறத உணர ஆரம்பித்து அந்த இடத்த நோக்கி பயணிக்கும்போது மூளை செல்களும் நமக்கு வந்து அந்த அளவு முறைகளோட விரிவான ஒரு நிலையில் இறைநிலையை நோக்கி பயணத்தில் நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சுத்த வெளி, அதுதான் ஆதி. ஆதிக்கு சமமான நிலை சமாதி நிலை, அதுதான் மூலம். அப்போ அந்த உயிர் எங்கேருந்து வந்துச்சுங்கிறத மனம் அப்படி விரிஞ்சு விரிஞ்சு விரிந்து போய் இறைநிலை இறை தேடலை நோக்கி மனம் விரியுது. புலன்கள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கட்டுக்குள் வந்துடுது. அப்போ நானும் இறைநிலையும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு தன்மை நம்மளுக்கு வந்துடுது. அதனால தான் அந்த மனதுக்கும் உயிருக்கும் சுவாசத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மூலத்தை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம்னா வெளி புலன்களை நோக்கி நம்ம எண்ணங்களை, அதாவது தேவையற்ற ஒரு ஆசைகளையோ விருப்பங்களை நோக்கி நம்மளோட எண்ணம் திரும்பாது. அந்த மனம் ஆனது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த புலன்கள் நமக்கு அளவு முறை தெரிய ஆரம்பிக்கும், அந்த கட்டுக்குள் வர ஆரம்பிக்கும். எப்போவுமே நம்ம சுவாசத்தை கவனிச்சிட்டே இருப்போம். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம வீணாக நேரத்தை செலவு பண்ணாமல் இறைநிலையோட தொடர்பில் கண்களை மூடி நம்மளை நம்ம ஆழ்ந்து கவனிக்க ஆரம்பிப்போம். நம்மளோட சுவாசத்தை நாம் கவனிக்க ஆரம்பிப்போம். இப்போ ஆமை முதல்லலாம் ரொம்ப வருஷம் உயிர் வாழ்கிறதுக்கு காரணம் அது சுவாசம் அப்படிங்கிறது நிமிஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை சுவாசிக்குது. நம்ம பதினஞ்சு டு பதினாறு தடவை நிமிஷத்துக்கு நம்மளோட சுவாசம் இருக்குது. அதுவும் கோபம் இந்த மாதிரி நமக்கு மன அலைச்சூழல் வந்து விரைவு வரும் பொழுது நம்ம உயிர் துகள் உயிராற்றல் நிறைய செலவாகுது இல்லைங்களா? அப்போது அந்த உயிருக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்கிறது என்ன அப்படின்னா நம்ம வந்த நிலையை உணராமல் நம்மளை நம்ம உள்நோக்கி நம் மனதை திருப்ப முடியாது, நம்மளுடைய மூலத்தை நாம் உணர முடியாது. அப்போ உயிர் தன் மூலத்தை உணர வேண்டுமானால் புலன்கள் கட்டுக்குள் வர வேண்டும். வர வேண்டுமானால் அளவு முறை நமக்கு தெரிய வேண்டும். எதை எப்போ எந்த நேரத்தில் உபயோகப்படுத்தணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் நம்ம எந்த நிலையை நோக்கி பயணிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறதுல நாம் வெற்றி அடைந்து விடுவோம். இறைநிலையின் பயணம் முழுமையாகிவிடும். வாழ்க வளமுடன்.